ஏட்டிலா அன்னைக்கிலே மணி ரெண்டாச்சுட்டு இன்ன மாட்டி பிரியாணி கிண்டிக்கிட்டு இருக்கிறனே.
எத்த எல்லாம் போட்டு தாளிச்சு விட்டுட்டேன். செத்தவட அடுப்புல இருந்துச்சுன்னா வெந்துடும். வெந்து வேகாமல அள்ளி கொடுத்தோம்னா திண்டுபிட்டு அப்புறம் வயிற்று கொத்துக்கலைன்னு கிடப்பிய.
வாரத்துல ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை தான் கறி மீனை கண்ணுல பார்க்க முடியுது. இன்னைக்கு பிரியாணி திங்க ஆசையா இருக்கேன்னு ரெண்டு வாய் பிரியாணி திம்பமேன்னு கேட்டதுக்கு மணி ரெண்டு வரைக்கும் சுகர் பேஷண்ட்டை காத்துட்டு கிடக்க வைக்கிறா இவ.
காலையில அஞ்சு மணில இருந்து பம்பர மாத்தையும் சுத்தி வரேன். நான் என்ன படுத்தா கிடக்குறேன்? ஆமா, ஒரு வெங்காயம் தக்காளி கூட வெட்டி கொடுக்க மாட்டாங்க, ஒரு இஞ்சி பூண்டு கூட உரிச்சு கொடுக்க மாட்டாங்க. ஆனா பிரியாணி மட்டும் ஒரு மணிக்கெல்லாம் கைக்கு வந்துடணும்னா எப்படி வரும்? என்னத்தையாவது வேலை வெட்டியை பார்க்கணும், நம்ம கால ஆழத்துல செஞ்சு கொடுக்கணும். உட்காந்துக்கிட்டு வியாக்கியானம் பேச வேண்டியது.
என்ன அன்னக்கிளிக்கா, என்ன கமகமன்னு ஒரே வாசனையா இருக்கு, பிரியாணி செய்றியோ?
எடி வாங்கட்டி வாங்கட்டி நெடுவழி வனசா மாடனே, வாங்க வாங்கம்மா, பிரியாணி ராம்டி அக்கா செய்யறேன், வாங்க உட்காருங்க சாப்பிடுங்க டி. அக்கா தெரு மோன வரைக்கும் வாசம் மூக்க தொலைச்சிருச்சு பாத்துக்க. இந்த அளவுக்கு பிரியாணி போடுறதுக்கு அன்னக்கிளிக்கா விட்டா வேற யாரு இருக்கா? அன்னக்கிளியாத்தான் இருக்கும்னு நினைச்சு வந்தேன். அக்கா கரெக்டா நீதான்க்கா.
ஏட்டி டவுசரனே மருமகளே, உன் கதைக்கு நீ என்னத்தையாவது சொல்ல வேண்டியதானே, நீ ஏன் பேசாம நிக்கிறவ? அட ஆமா தான், நானும் அன்னைக்கிளிக்கா வீட்டில் பிரியாணி சாப்பிடலன்னு தான் வந்தேன். எங்க வீட்டில் ரசம் வச்சு கருவாடு வறுத்தோம். டெய்லியும் அதையே எப்படி சாப்பிட்றது? அதனால பிரியாணி வாசத்தை பிடிச்சிக்கிட்டே நானும் ஓடி வந்துட்டேன்.
ஏட்டி வந்ததுல இப்ப என்ன கெட்டு போச்சு? எல்லாரும் உட்காருங்கட்டி, இந்த அஞ்சு நிமிஷத்துல பிரியாணி வெந்துரும், எல்லாரும் சாப்பிடுவோம்.
ஆமா ஆமா, எல்லாரும் சாப்பிட வேண்டியது. அவ கிடக்கா கூரத்தவ. நாங்களே கால் கிலோ கறியும் அரை கிலோ அரிசியும் போட்டு பிரியாணிக்கின்றான். இது எத்தனை பேர் சாப்பிட முடியும்? ஏன் மையன் ஒத்த ஆளுக்கே பத்தாது.
எக்கோ சரியான சட்டி வச்சு கல்யாணத்துக்கு கிண்டுறது மாதிரி கிண்டிக்கிட்டு இருக்கு. கால் கிலோ கறியும் அரை கிலோ அரிசியுமா. ஆத்தாடி, அன்னக்கிளிக்கா மாமியா மாதிரி ஒரு ஆள் இந்த உலகத்திலேயே இல்லத்தியோ.
ஏட்டி நெடுவாளி அக்கா என்னைக்குமே பத்தியும் பத்தாமையும் சோறாக்க மாட்டோம் டி. வீட்டுக்கு சாதாரணமா சோறாக்கினா கூட கூட ஒரு கைப்பிடி அரிசியை போட்டுதான் ஆக்குவேன். பிரியாணி செய்யல புள்ளைய கூட குறைய சாப்பிடுங்கல்ல, அதை கரைக்கிட்டு அளவாவா செஞ்சிருவேன். ஏட்டி அதுல எல்லாரும் சாப்பிடலாம், உட்காருங்கட்டி, சாப்பிட்டுட்டு தான் போகணாமா.
ஏ ஆத்தா தள்ளி உட்காரு, மாடனுக்கு இடம் பத்தல, இவத்தையும் பெப்பர் பேன் பரப்பிக்கிட்டு உட்காந்துருவேன்.
எட்டிலா வாங்கிட்டு எங்கிட்டு பிரியாணி சாப்பிட விடாம இப்பத்தே வந்து நகட்டிக்கிட்டு இருக்காளு.
ஆத்தா கொஞ்சம் தள்ளி உட்காரு, பிரியாணி இன்னும் வேகவே இல்லை, அதுக்குள்ள இடத்த பிடிச்சிக்கிட்டு ஏன்னு உட்காந்துருக்க. அங்கிட்டு கொஞ்சம் தள்ளி உட்காரு, நாங்களும் ஆளு பேருமா உட்காந்து சாப்பிட்டுட்டு எந்திரிச்சு போறோம். இங்க வார மாட நிக்கிறாரு.
என்னால எந்திரிக்க முடியாது டி, எனக்கு இந்த இடம் பத்தாது. வேணுங்கிறவ கீழே உட்காந்து சாப்பிட்டு போங்க.
எட்டி மாடனே, அந்த உன் பின்னாடி திண்ணைக்கு பக்கத்துல ஒரு சேர் இருக்கு வரட்டி, அதை எடுத்துட்டு வந்து போட்டுட்டு உட்காருமா. அதுக்கு என்ன என்னத்தையாவது சொல்லிக்கிட்டு இருக்க, நீங்க காதுல வாங்காதீங்க. எட்டிலா எல்லாரும் நல்லா வயிற்றுக்கு சாப்பிடுங்க டி, இன்னும் வேணும்னா கேட்டு வாங்கி சாப்பிடுங்க, நீங்க வாட்டில பேசாம எந்திரிச்சு போயிடாதீங்க.
ஏட்டி அன்னைக்கிலேயே எல்லாருக்கும் அள்ளி அள்ளி நீ வாட்டில் ஓ நோக்கத்துக்கு வைக்கிற. காப்பிடி அரிசி எம்பட்டுக்கு காண. என் மயனுக்கு பிரியாணி இருக்கா இல்லையா?
எத்த அதெல்லாம் எல்லாருக்கும் இருக்கு, அதெல்லாம் நான் மேற்கொண்டு அரிசி போட்டுதான் கிண்டிருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே இல்லைனாலும் நான் சாப்பிட்றத சாப்பிட்டுட்டு போறாளுங்க, நான் பட்னியா கிடந்துட்டு போறேன் பச்சை தண்ணியை குடிச்சுப்புட்டு. நீங்க உங்க வயிற்றுக்கு சாப்பிட்டுட்டு எந்திரிச்சு போங்க.
எட்டி வனசா, இந்த மானங்கிட்ட பிரியாணியை நம்ம திண்டே ஆகணுமா என்ன?
எட்டி நெடுவாளி, ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா என் வீட்டில் முருங்கா கத்திரிக்காய் போட்டு சாம்பார் தான் வச்சிருக்கேன். அன்னக்கிளிக்கா வீட்டில் தட்டு நிறைய பிரியாணியும் போட்டு லெக் பீஸும் போட்டு வச்சிருக்குது.
சோறா சொரணையான்னு கேட்டா நான்லாம் சோறுந்தேன் சொல்லுவேன். நான் சாப்பிட்டுட்டு தான் வருவேன். நீ வேணும்னா ரோசப்பட்டு எந்திரிச்சு போ.
மானம் கெட்டவளுக, மானம் கெட்டவளுக. இல்ல இல்லைன்னு சொன்னாலும் எப்படி வந்து உட்காந்துக்கிட்டு எந்திரிக்காம தின்னுக்கிட்டு இருக்காளுக வாரு. சொரண கெட்டவளுக, சொரண கெட்டவளுக.
எத்த வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருங்க, அவளுக்கு காதுல கேட்ட போகுது. சாப்பிட்ற நேரத்துல பிள்ளையில என்ன சொல்லிட்டு இருக்கிய?
ஏக்கா அன்னக்கிளிக்கா, ஆத்தா பேசுறதெல்லாம் பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டோம்னா நாங்கெல்லாம் பொழைக்க முடியுமா? ஆடா அது வாட்டுக்கு பேசிட்டு போகுது. அதனே இன்னைக்கு நேத்தா பேசுது. நாங்கள் இந்த வீட்டுக்கு திங்க வர்ற நாள்ல இருந்து போறாந்தே பேசிக்கிட்டு இருக்கு. அதுக்காண்டி நாங்கள் திங்கிறத கட் பண்ண முடியுமா? ஆடா அது வாட்டில் பேசிட்டு போகுது. நீ இன்னொரு பிளேட் எடுத்துட்டு வாக்கா, வயிறு கவா ஒன்று பசிக்குது.
ஏத்த என் கூட்டுக்காரிய பூரா அடிச்சுட்டு கொடுத்தாலும் அள்ளி தின்னுட்டு போயிருவாளுக. மத்த மத்த பேரா இருந்தா அப்படி இருப்பாங்களா? இனி யாரும் நம்ம வீட்டு படிவாசம் மிதிப்பாங்களா? நீங்க பேசுற பேச்சுக்கெல்லாம் என்னத்தையோ எந்த நேரமும் மாமியார் மருமகளை அடிச்சுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு நாடுறாளுகன்னு ஊராளுக பார்த்து பேசக்கூடாதேன்னு ஒரு நேரம் இல்லைனாலும் ஒரு நேரம் அனுசரிச்சு போய்கிட்டு இருக்கேன். அதையும் கெடுத்துருவீங்களே நீங்க.
ஆமா ஆமா, அனுசரிச்சு போக வேண்டியது அனுசரிச்சு. என்ன அப்படி அனுசரிச்சு போனீங்க? இப்போ உள்ள மருமக்கமார்கள்ட்ட நாங்கள் தான் எல்லாத்துக்கும் அசேசு பண்ணி போய்கிட்டு இருக்கோம். என்ன பண்றது? முன்னாடிலாம் மகளை கட்டி கொடுத்தவளுக்கு அசேசு பண்ணி போவாளுக, இப்போ மயனை கட்டி கொடுத்துட்டு அசேசு பண்ணி போய்கிட்டு இருக்கோம். எங்க தலையெழுத்து இப்படி இருக்கு?
என்ன அன்னைக்கு ஒரே அசேஸ்மெண்டா தான் இருக்கு போல இருக்கு. ம் எட்டி சும்மா இருங்கட்டி. இங்க பாத்தீங்களா, நீங்க பேசுறத கூட கிண்டலா தான் எடுத்துக்கிட்டு சிரிக்கிறாளுக. அப்பேற்பட்ட விளையாட்டு பிள்ளையில என்னத்தையும் படக்குன்னு சொல்லலாமாத்தே.
எட்டி மனசா, அன்னைக்கு லேக்கா நம்ம சாப்பிட்றதுக்காண்டி தான் வார்த்தைக்கு ஒரு அத்தே அத்தே அத்தேன்னு போட்டுக்கிட்டு இருக்கு. நம்ம மட்டும் உனக்குள்ள சாப்பிடலன்னு வச்சுக்குவேன், இன்னி யாராவது ஆயுதத்தை எடுத்திருக்குன்னு தெரியுமா? ச்சே, அன்னைக்கு லேக்கா பாவம் என்ன நல்ல பொம்பளை.
சரி சரி, உன் மூக்க கொண்டுகிட்டு ரொம்ப பக்கத்துல வராத, அங்கிட்டு கொஞ்சம் தள்ளி வை.
பேதியில போக திண்டு தொலட்டி. அப்பா சூப்பர் சாப்பாடுப்பா. அப்பா அன்னக்கிளிக்கா, ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா சூப்பர் பிரியாணிக்கா. நீனு நல்லா ரெண்டு பிளேட் எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டு பேசாம போய் காலை கையை நீட்டி தூங்குக்கா.
எட்டி என்னடி நெடுவாளி, நீ பாட்டில அயத்தாப்புல போய் தூங்குன்னு சொல்லிவிட்டேன். நம்ம பசங்க தமிழ் கார்ட்டூன் சேனல்ல இருந்து தோழன் தோழிகள் எல்லாரும் இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு பேசுறோம்னு சொல்லியிருக்கோம்ல. நம்ம எல்லாரும் சேர்ந்துதான் அவங்களுக்கெல்லாம் ஹாய் சொல்லணும், பிறந்த நாள் வாழ்த்துக்கள்லாம் சொல்லணும்.
அட ஆமா அன்னக்கிளிக்கா, நானும் மறந்தே போயிட்டேன். பிரியாணி சாப்பிட்ட மயக்கத்துல எனக்கு தூக்கம் வருதேன்னு சொல்லிவிட்டேன். ச்சே, நம்ம தோழன் தோழிகளுக்கு அப்புறம் தானே பிரியாணி தூக்கமெல்லாம்.
நம்ம பசங்க தமிழ் கார்ட்டூன் சேனல் சார்பாக இன்னைக்கு திருமண நாள் பிறந்த நாள் கொண்டாடுற எல்லா தோழன் தோழிகளுக்கும் வாழ்த்துக்கள்மா. அதுல முக்கியமா ஸ்ரீநிதின்னு ஒரு பொண்ணு, அக்கா நீங்க என் பேரை சொல்லவே இல்லை, நான் ரொம்ப கோவமா இருக்கேன்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதை கேட்கும்போது செல்லம்மா அக்கா தங்கச்சியை சண்டை விட்டுக்கிறது மாதிரி தான் இருந்துச்சு. கோச்சுக்கிறாதம்மா ஸ்ரீநிதி. ஆ அக்கா காலையில ஒரு வீடியோல ரொம்ப பெருசா போயிருச்சுல, அதனாலதான் யாருக்கும் ஹாய் வாழ்த்துக்கள்லாம் சொல்லலம்மா, அதனாலதான் தனியா ஒரு வீடியோ போடலாமேன்னு சொன்னேன். ஆ தப்பா எடுத்துக்காதம்மா ஸ்ரீநிதி, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கம்மா. அடுத்து சந்தோஷ் கிருத்திங்கிற ஐடியில இருந்து ஹாய், எங்க அம்மாவும் நானும் பசங்க தமிழ் கார்ட்டூன் சேனலோட பிக் ஃபேன்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க.
ஏ அன்னக்கிளிக்கா போதும் போதும் நிறுத்து. அதுக்கப்புறம் அந்த அம்மா என்ன சொல்லியிருக்காங்க, நெடுவாளியோட பிக் ஃபேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பேர் என்ன தெரியுமா? கீதா. கீதாம்மா, ஐயோ கீதாம்மா, உங்களை நினைக்கையில மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு கீதாம்மா. நீங்க இந்த நெடுவாளியோட ஃபேனுன்னு சொல்லியிருக்கீங்க பாருங்க, அதை நினைச்சு என் மனசே குளிர்ந்து போச்சு தெரியுமா? அடடடடா, நெடுவாளிக்கு ஒரு ஃபேன், அதுவும் அம்மா ஃபேனா இருக்கும்போது யாராவது மக சந்தோஷமா இருக்காம இருப்பாங்களா? நெடுவாளி இன்னையிலிருந்து உங்களுக்கு ஒரு மகளாயிட்டேன்.
கீதாம்மா ஹாய் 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 கீதாம்மா, நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா சாப்பிடுங்க, உடம்ப பார்த்துக்கிறங்க, தெம்பா இருங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க கீதாம்மா.
அடுத்ததா சிந்து தன்ஸ்ன்னு சொல்லி ஒரு ஐடியில இருந்து ஒரு தங்கச்சி ரெண்டு மாசம் கர்ப்பமா இருக்கம்னு சொல்லியிருக்கா. ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. குழந்தைய நல்லபடியா ஆரோக்கியமா பெத்தெடுக்கணுமா. நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொன்னது ரொம்ப சந்தோஷம். எங்க சேனல்லையும் ருக்கு மாசமா இருக்கா, அதே போல நீங்களும் மாசமா இருக்கிறத நினைச்சு சந்தோஷப்படுறோம். உங்க குழந்தைக்கு ஒரு ஹாய் சொல்ல சொன்னீங்க. வயித்துல இருக்கிற குட்டி பாப்பா ஹாய் ஹாய் குட்டி பாப்பா, நான் தான் அன்னக்கிளி எத்த பேசுறேன். ஏக்கா, நம்ம சேனலை ஆரம்பத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கிற பிரியாங்கிற ஐடியில இருந்து மணி பிரியாவா அவங்களோட முழு பேரு மணி பிரியா, உங்களுக்கும் ஹாய்மா. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்து அம்முக்குட்டிங்கிற ஐடியில இருந்து என் தம்பி கணேஷ்குமாருக்கு பர்த்டே விஷ் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. கணேஷ்குமார் தம்பி பிறந்த நாள் வாழ்த்துக்கள்ப்பா.
அடுத்து கலைவாணி, ஹாய் கலைவாணி, எப்படி இருக்கீங்க?
அடுத்து இன்னொரு கீதாங்கிறவங்க இருக்காங்க. அவங்களும் என்னோட ஃபேன் தான் சொல்லியிருக்காங்க. கீதாங்கிற பேர் வச்சவங்களுக்கெல்லாம் நெடுவாளி தான் பிடிச்சிருக்கோ என்னவோ தெரியல. எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கோ. Geetha sister, hi sister.
அடுத்ததா ஒரு அன்பு தோழி முச்கிதா பேகம், பேரு கரெக்டா சொல்றேனான்னு தெரியலையே. அவங்க வீட்டுக்கார பேரு ஜாஃபர் அண்ணா. ஜாஃபர் அண்ணனுக்கும் முச்கிதா பேகத்துக்கும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்மா. என்னைக்குன்னு தேதி சொல்லல, வெறும் திருமண நாள் வாழ்த்துக்கள் மட்டும் சொல்ல சொல்லியிருக்கீங்க. வாழ்த்துக்கள்மா. என்னைக்கும் நல்லபடியா ஆரோக்கியமா நோய் நொடி இல்லாம இருக்கணுமா.
அடுத்ததாக தனுஷிகா, அஞ்சலி, மீனா, விமலா, அப்புறம் ஜோ ஜோதி, அனுஷியா, செல்வராஜ், ரோகிணி, சரவணா, கார்த்திக், இவங்க எல்லாரும் ஹாய் சொல்ல சொல்லியிருக்கீங்க. எல்லாருக்கும் ஒரு பெரிய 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 ஹாய் இந்த மாடர்ன் மடோனா சார்பாக.
அடுத்து மே பதினேழு அன்னைக்கு மனோகர் நந்தினிக்கு திருமண நாள்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்மா. அன்னைக்கு கண்டிப்பா நான் பதினேழாம் தேதி விஷ் பண்றேம்மா. நீங்க மறக்காம வீடியோ பாருங்க.
அடுத்ததாக நீலா ஸ்ரீ செங்குட்டுவன் அண்ணாவுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள் சொல்ல சொல்லியிருக்காங்க. ஆனா நீலா ஸ்ரீ சிஸ்டர் நீங்க என்னைக்குன்னு சொல்லி மென்ஷன் பண்ணல, பரவாயில்ல. உங்களுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். என்னைக்கும் நீண்ட ஆயுளோட நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா சந்தோஷமான வாழ்க்கைய தீர்க்க சுமங்கலியா வாழணும்.
தனிகாஸ்ரீ பாப்பா, உங்களுக்கு மே பத்தொன்பதாம் தேதி பர்த்டேன்னு சொல்லி அம்மா விஷ் பண்ண சொல்லியிருக்காங்க. அத்தை பத்தொன்பதாம் தேதி மறக்காம விஷ் பண்றேம்மா. வீடியோ பாருங்க, அம்மாவை பார்க்க சொல்லுங்க சரியா?
கேட்டீங்களா? எல்லாரும் விசு பண்ணனியல, என்னைய யாராச்சும் விசு பண்ண சொன்னீங்களா? ஒன்றும் சொல்லலை, நீங்களே முடிச்சிட்டீங்களே. என்னட்டி
போதும் போதும். ஆ, இவங்க வந்து விஷ் பண்றாங்க அப்படியே. இவங்க விஷ் பண்ணலைன்னா இங்க யார் அழுதது?
அவளுக கிடக்காளுக. இன்னைக்கு பிறந்த நாள் யாருக்காச்சும் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு அப்பத்தாவோட வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன்.
எல்லார் பேரையுமே ஆல்மோஸ்ட் கவர் பண்ணி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். எழுதி வச்சு சொல்லியிருக்கேன், யார் பேரையும் மிஸ் பண்ணல. யாருக்காவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள், திருமண நாள் வாழ்த்துக்கள் சொல்லணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. நான் கண்டிப்பாக சொல்கிறேன் அடுத்த வீடியோவில்.
நண்பர்களே, இதே போல என்னைக்கும் பசங்க தமிழ் கார்ட்டூன் சேனலுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கம்மா. நம்ம பசங்க தமிழ் கார்ட்டூன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அதை கிளிக் பண்ணாதான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல காட்டேன். மறந்துடாம அதை கிளிக் பண்ணி ஆல்ல சேவ் பண்ணி வச்சுக்கிறோங்க சரிங்களா? நான் அடுத்த ஒரு நல்ல வீடியோல சந்திக்கிறேன்.